தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் பயன்படுத்த உகந்ததாக இல்லாமல் ஆவடி பருத்திப்பட்டு படகு இல்லம். ஆவடி பெரியார் நகரில் 87.6 ஏக்கர் பரப்பளவுடைய பருத்திப்பட்டு ஏரி உள்ளது. மீன்கள் செத்து மிதந்து துர்நாற்றம் வீசுவதால் வல்லுநர் குழு ஆய்வு. ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பருத்திப்பட்டு ஏரியில் வடக்கு பகுதியில் கழிவு நீர் அகற்று நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஆவடி சுற்றுவட்டார பகுதியில் இருந்து பாதாள சாக்கடை இணைப்பு வாயிலாக சேகரிக்கப்படும் கழிவுநீர் சுத்திகரிக்கப்பட்டு ஏரியில் விடப்படுகின்றன. இதனால் பருத்திப்பட்டு ஏரியில் மீன்கள் செத்து மிதந்து துர்நாற்றம் வீசி வருகிறது. இது தொடர்பான புகார் எழுந்த நிலையில் மெட்ராஸ் பல்கலைக்கழக வல்லுநர் முனைவர் சீனிவாசன் ஆய்வு செய்து வருகிறார். கழிவுநீர் கலப்பால் ஏரியில் அதிகரிக்கும் நன்னீர் பாசியால் மீன் இறந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. சேகரிக்கப்படும் தண்ணீர் மாதிரிகளை மெட்ராஸ் பல்கலைக்கழகத்திற்கு கொண்டு சென்று ஆய்வு செய்த பின்னர் முறையான அறிக்கை வழங்கப்படும் என முனைவர் சீனிவாசன் தகவல் கூறுகிறார். முழு வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். நன்றி, வணக்கம். Loox Air சேனலுக்காக உங்கள் வெங்கடேசன்.
இது ஆக்சுவலாக வந்து இந்த நெட்டை யூஸ் பண்ணி தான் கலெக்ட் பண்ணணும். இது வந்து நைலோ போல்ட்டிங் சில்க் அப்படின்னு ஒரு நெட்டு. இது 35 மைக்ரான்ஸ் சைஸ் இருக்கும், போர் சைஸ் 35 மைக்ரான் போர் சைஸ் இருக்கும். இது வழியாக தண்ணியை ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணும்போது அதில் இந்த ஆல்கி எல்லாம் மாட்டிக்கும். அது அப்படியே வச்சு பார்த்தாலும் மைக்ரோஸ்கோப்பில் தெரியும், பட் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதில் ஃபில்ட்ரு பண்ணாலும் கொஞ்சம் நிறையா இருக்கும், ட்ராப் வைக்கும்போது நிறைய தெரியும்.
ஸ்ரீனிவாசன், சென்னை பல்கலைக்கழகத்தில் இருந்து வரேன். ரிட்டையர்டு ப்ரொஃபஸர் நான். இந்த ஆல்கல் ப்ளூம் அப்படிங்கிற ஈவெண்ட்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அங்கங்கே நான் ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டார்டிங் ஃப்ரம் பருத்திப்பள்ளி, நாமக்கல், அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி ஈவெண்ட், நாக்டிலுக்கா ப்ளூம், இது மாதிரி நிறைய ப்ளூம்ஸ் எல்லாமே கடலில் வர ஆல்கல் ப்ளூம், ரெட் டைட் எல்லாத்தையும் நான் தமிழ்நாடு ஃபுல்லாக ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது இங்கே ஆவடி பக்கத்தில் பருத்திப்பட்டு அப்படிங்கிற இடத்துல ஒரு அந்த லேக்கில் வந்து நிறைய மீன்கள் செத்து இருந்தது அப்படின்னு பேப்பரில் பார்த்தேன். இமீடியட்டாக வந்து சாம்பிள் கலெக்ட் பண்ணோம். இங்கே வந்து பார்த்தா லேக்கில் ஒரே க்ரீனாக இருந்தது. பேப்பர்ல இருந்து என்ன போட்டிருந்தாங்கன்னா, மூச்சு திணறல்னால நிறைய மீன்கள் இறந்துச்சுன்னு போட்டிருந்தாங்க. அது கரெக்டு தான். பட் அது எதனால் வந்தது அப்படிங்கிறது பார்க்கணும். கழிவு நீரை வந்து சுத்திகரிக்கப்படாமல் கலக்கிறதுனால, தொழிற்சாலையிலேருந்து கழிவு நீர் சுத்திகரிக்கப்படாமல் உள்ளே கலக்கிறதுனால இது இந்த அபாயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சுத்திகரிக்கப்படாமல் இருந்ததுன்னா அந்த தண்ணி வந்து நன்னீரில் கலக்கும்போது என்ன ஆகும்னா, அங்கே இருக்கிற ஆல்கே ஏதாவது ஒன்று, இந்த பாசி, நன்னீர் பாசின்னு சொல்லுவோம், அதனுடைய சிற்றினத்தை ஏதாவது ஒன்று வந்து நிறைய டெவலப் பண்ண வச்சிடும். அதுக்கு தேவையான பாஸ்பரஸ், நைட்ரஜன், அதுக்கு தேவையான எலிமெண்ட் ஏதாவது கிடைக்கும் அதுல. அதனால வந்து என்ன ஆகும்னா, அது வந்து ஓவர் நைட்ல பல லட்சம் செல்ஸ் உருவாயிடும். அந்த லேக் ஃபுல்லாக அதை டாமினேட் பண்ணி சிங்கிள் ஸ்பீஷிஸ் ப்ளூம் ஃபார்ம் பண்ணும். அந்த மாதிரி ஃபார்ம் பண்ணிச்சுன்னா தண்ணியில இருக்கிற ஆக்சிஜனை வந்து அது ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கும். மீன்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்காம போயிடும். அதனால இது வந்து பயாலாஜிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். கெமிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட் அப்படின்னு இன்னொன்று இருக்கு. அது வந்து தொழிற்சாலைகள்லேருந்து வரக்கூடியது, நம்ம டொமஸ்டிக் சீவேஜ் கலக்கிறதுனால வரக்கூடியது. அது வந்து சிஓடி, கெமிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட், அதுவும் வரும். இது வந்து பயாலாஜிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட் இங்கே வந்திருக்கு. இது வந்து ஆல்கே கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிடுது. அதனால மீன்கள் எல்லாம் செத்து மிதக்குது. இப்போ நாங்கள் இந்த மாதிரியை கலெக்ட் பண்ணிட்டு போய் பல்கலைக்கழகத்துக்கு போனதுக்கப்புறம் நான் வந்து இதை மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தா அது என்ன பேரினம் என்ன சிற்றினம்ங்கிறது தெரியும். பொதுவாக டயட்டம்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆர்கனிசம் அது நிறைய இருக்கும். அப்புறம் சைனோபாக்டீரியா, நீலப்பச்சை பாசின்னு சொல்லுவாங்க, அது வந்து லேக்ல எல்லாம் இருக்கும். அப்புறம் சில டைனோஃபிளாஜிலேஷன் ஒரு குரூப் ஆஃப் ஆர்கனிசம். இந்த ஒரு மூணு தான் வந்து காமனாக வந்து ப்ளூம் ஃபார்ம் பண்ணும். இது இந்த வெய்ய காலத்தில் இந்த மாதிரி வர்றது சகஜம். வெய்ய காலத்தில் நீர், ஏரி நீர் வற்றி போக போக ப்ளூம் வர்றது வாய்ப்பு இருக்குது. அந்த மெட்டாலிக் எலிமெண்ட்ஸ் எல்லாம் கான்சென்ட்ரேட் ஆகும்போது ப்ளூம் வரும். ஆனால் சில இடத்துல வந்து கழிவு நீர் சுத்திகரிக்கப்படாமல் விடுறதுனாலையும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால என்னன்னா, மீன்கள் நம்ம வளர்த்து வச்சிருந்த மீன்கள் எல்லாமே செத்து போயிடுச்சு, கம்ப்ளீட்டாக செத்து போயிடுச்சு. இது தீர்க்கறதுக்கு ஒரே வழி, கழிவு நீரை சுத்தம் பண்ணாம நன்னீர்ல கலக்கவே கூடாது. அது கடலா இருந்தாலும் சரி, ஆறா இருந்தாலும் சரி, ஏரியா இருந்தாலும் சரி, குளமா இருந்தாலும் சரி, கலக்கக்கூடாது. அதை சுத்திகரிச்சுட்டு நம்ம கலந்தோம்னா இந்த மாதிரி மீன்கள் இறக்குற சம்பவம் நடக்காது. இன்னும் ஒரு 2-3 மாசத்துல இந்த மாதிரி நியூஸ் தமிழ்நாடுக்குள்ள அங்கங்க வரும். நான் ஆல்மோஸ்ட் போய் கலெக்ட் பண்ணி அதை ரிப்போர்ட் பண்ணுவேன். இந்த பப்ளிக் அவேர்னஸ் வந்து இது கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கழிவு நீர்களை வந்து நம்ம கலக்காம பாதுகாத்தாவே போதும். அந்த நன்னீரை பாதுகாத்தோம்னாவே நம்ம இந்த தொல்லையிலேருந்து விடுபடலாம். இது ஒரே வழி அதுதான். மற்றபடி இது கெமிக்கலை மேலே தெளிக்கிறது, காப்பர் சல்ஃபேட்டில் வந்து தெளிப்பாங்க சில பேர், அதெல்லாம் வந்து டாக்ஸிக்காக போயிடும். சில பேர் இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு இதெல்லாம் போட்டு பேப்பரில் கூட போட்டிருந்தாங்க. பிஹெச் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுவாங்க. பிஹெச் அட்ஜஸ்ட் பண்ணோம்னா அது 7க்கு அந்த 7க்கு வரும்போது அது அமிலத்தன்மையோ காரத்தன்மையோ பிடிக்காத பாசி ஏதாவது இருந்தால் அது வளர ஆரம்பிச்சிடும். ஸோ எப்படியும் அதுக்கு தேவையான பாஸ்பரஸோ நைட்ரஜனோ எந்த எலிமெண்ட், நிக்கல், சிலிக்கா எது வந்து மிக்ஸ் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. எந்த தொழிற்சாலையிலேருந்து எது வருது. ஆனால் இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அந்த தண்ணி மாதிரியை கொண்டு போய் நம்ம வந்து அதை அப்சர்வ் பண்ணோம்னா என்ன எலிமெண்ட் கலந்துருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சப்போஸ் அது தொழிற்சாலையிலேருந்து வந்ததுன்னா ஈஸியாக தெரிஞ்சு போய் அந்த தொழிற்சாலையை பேன் பண்ணலாம். பேன் பண்ணுறதுன்னா அவங்களுக்கு சொல்லி நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு இது பண்ணலாம், அவங்க அதை ஃபர்தராக கலக்க விடாமல் பார்த்துக்கணும். ஆனால் இந்த சீவேஜ், டொமஸ்டிக் சீவேஜ் ரொம்ப டேஞ்சர். இதனால ஆர்கானிக் லோடு ஜாஸ்தி ஆகிடும். ஆர்கானிக் லோடு ஜாஸ்தி ஆச்சுன்னா கண்டிப்பாக இந்த ப்ளூம் வரும். இதை வந்து ஆல்கல் ப்ளூம் அப்படின்னு சொல்லுவோம், சிகப்பு அலை அப்படின்னு சொல்லுவோம். ரெட் டைட் ஃபார்ம் பண்ணுது. கடல்லையும் வரும், நன்னீர்லையும் வரும். இதுதான் இந்த ப்ராப்ளம். எப்படியும் நன்னீர்களையோ கடல்லையோ நமக்கு இந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா அரசாங்கம் வந்து தகுந்த நடவடிக்கை எடுத்தால் போதும். அரசாங்கம் வந்து அந்த தொழிற்சாலைகளெல்லாம் வந்து எச்சரிக்கை செய்யணும். அவங்களுக்கு ஆர்டர்ஸ் போட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு தொழிற்சாலையிலும் ஒரு சுத்திகரிப்பு இது வச்சிருக்கணும், பிளான்ட், சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்னு சொல்லுவாங்க, அது வச்சுக்கணும். நம்மளும் வந்து டொமஸ்டிக் சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் ஒவ்வொரு ஊர்லேயுமே வைக்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் வச்சு அதை ட்ரீட் பண்ணி அதுக்கப்புறமா தான் நன்னீரில் கலக்கணும்.
சார், இப்போ எப்பவுமே கோடை காலத்துல தான் இந்த மாதிரி ரொம்ப வருது இல்லையா?
கோடை காலத்துலையும் வரலாம், குளிர் காலத்துலையும் மழை காலத்துலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
குளிர்காலத்துல வர இந்த
மழை காலத்துல எப்படி வரும்னா, மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வரும். ஏன்னா ஆற்று தண்ணி அடிச்சிட்டு வரும்போது அது கொண்டு வந்து புதுசாக நிறைய எலிமெண்ட்ஸை சேர்த்துரும் கடல்ல. ஆற்று தண்ணி கடல்ல தான் வரும். இந்த மாதிரி இதில் வந்து டொமஸ்டிக் சீவேஜும் இண்டஸ்ட்ரியல் இன்ஃப்ளூயன்ஸும் நிறைய மிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சார்.
அரசாங்கம் வந்து அது வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். ஈரோட்ல எல்லாம் எடுத்திருக்காங்க. டையிங் இண்டஸ்ட்ரிலாம் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் வச்சிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அங்கே வந்து காவேரியில் வந்து பொல்யூஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பொல்யூஷன் தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். பொதுமக்களுக்கும் அந்த ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். இருந்ததுன்னா சால்வ் பண்ணணும்.